அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய தமிழ் சொந்தங்களே, நம்ம நேற்று பார்த்தோம் நூனே சக்கீலானா என்ன, நூனே ஹஃபீஃபானா என்ன, லாமே தாக்கிது நூனே தாக்கிது பார்த்தோம். அருமையானவர்களே, இந்த பாடம் வந்து என்னன்னு சொன்னால் கொஞ்சம் குழப்புற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் பார்த்துக்கங்க, அவ்வளோதான், வேறு என்ன செய்ய முடியும். பாருங்கள், வாஹிதில் ல எக்து பன்ன லாமும் நூனே தாக்கிதும் சேரும் போது இந்த எக்துபுங்கிறது ல எக்து பன்ன வரும். வாஹிதில் முதக்கரில் காயிப் சீகால சொல்கிறேன். அதாவது அதர் பர்சனுக்கு ல எக்து பன்ன ல எக்து பான்னி. பாருங்க, எக்து பா எக்துபு எக்து பானிங்கிறத ல எக்து பான்னி, எக்து பூனங்கிறது வந்து எக்து பூனன்னன்னு சொல்லணும். ஆனால் அந்த வாவு என்ன செஞ்சிருது, விழுந்துருது. ல எக்து புன்ன, ல எக்து பன்ன, ல எக்து பான்னி, ல எக்து புன்ன. இங்கே பன்ன, இங்கே புன்ன, ஒரு மாதிரி தான் இருக்குது நடத்துறது. இருந்தாலும் நீங்கள் பார்த்துக்கங்க. ல எக்து பன்ன, ல எக்து பான்னி, ல எக்து புன்ன. அவன் ஒருவன் எழுதியே தீருவான், அவன் அவர்கள் இருவர் எழுதியே தீருவார்கள். ல எக்து புன்ன, அவர்கள் பலர் எழுதியே தீருவார்கள். ல தக்து பன்ன, இது மொன்னஸுக்கு. ல தக்து பன்ன, அவள் ஒரு பெண் எழுதியே தீருவாள். ல தக்து பான்னி, அவர்கள் இரு பெண்கள் எழுதியே தீருவார்கள். ல எக்துபு நான்னி, இந்த இடத்துல தான் கொஞ்சம் கவனித்து எழுதணும். ல எக்துபு நான்னி, அந்த பல பெண்கள் எழுதியே தீருவார்கள். அப்போ எக்து புன்ன எக்துபு நான்னி, இவ்வளோதாங்க. அடுத்து பாருங்க, ல தக்து பன்ன, நீ எழுதியே தீர்வாய். எக்து பண்ணங்கிற மாதிரி இங்கேயும் திருப்பி என்ன செஞ்சிருது, ஜபர் வந்துடுது. ல தக்து பன்ன, ல தக்து புன், ல தக்து பான்னி, இது எக்து பான்னி, இது தக்து பாணி. நீ எழுதிய, நீங்கள் இருவர் எழுதியே தீர்வீர்கள். ல தக்து புன்ன, நீங்கள் பலர் எழுதியே தீர்வீர்கள். ல தக்து பின்ன, நீ ஒரு பெண் எழுதுவாய். ல தக்து பான்னி, நீங்கள் இரு பெண்கள் எழுதியே தீர்வீர்கள். ல தக்துபு நான்னி, நீங்கள் பல பெண்கள். எக்துபு நான்னி தக்துபு நான்னி. இப்போ இதைத்தான் நீங்கள் வந்து எல்லா ஃபேலுகள்லையும் ஒரு தடவை பொருத்தி பார்த்துட்டீங்கன்னா எல்லா ஃபேலுகளுக்கும் கடைசியில் இப்படி தான் வரும். அதனால் இந்த இது பொருத்தி பார்க்குறது ஈஸி, ரொம்ப ஈஸி. இப்போ உதாரணமாக ல எஃபா லன்ன, எஃபா லான்னி, ல எஃபா லுன்ன, ல தஃபா லன்ன, ல தஃபா லான்னி, ல தஃபா லுன்ன, ல தஃபா லன்ன, ல தஃபா லான், ல தஃபா லான்னி, ல தஃபா லு நான்னி அப்படின்னு வரும்.
இந்த மாதிரி நீங்கள் சர்ஃபுகளை என்ன செய்யுங்க, பொருத்தி பாருங்கள். ஆனால் இதை எழுதி பார்த்து ஒன்றுக்கு பத்து தடவை நீங்கள் சொல்லி பார்த்தா தான் என்ன செய்யும், வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், இது வந்து முத்தக்கல்லிமுக்கு ல அக்து பண்ண நான் எழுதியே தீருவேன், ல நக்து பண்ண நாங்கள் எழுதியே தீருவோம். இவ்வளோதாங்க இந்த பாடம். இது ரொம்ப சிம்பிள் தான். இது வந்து நூனே சகீலா, அதாவது ஷத்து பெற்ற நூனு வரக்கூடிய இடத்துல என்ன செய்யும், இந்த மாதிரி வரும். அதாவது ஷத்து பெற்ற நூன் வந்துச்சுன்னா அந்த சீகா இப்படித்தான் அமையும். ல எக்து பண்ண, ல எக்து பான்னி, ல எக்து புன்ன, ல தக்து பண்ண, ல தக்து பான்னி, ல தக்து புன்ன, ல தக்து பண்ண, ல தக்து பான்னி, ல தக்து புன்ன, ல தக்து பின்ன, ல தக்து பான்னி, ல தக்து புன்ன, ல அக்துபு நக்துபு. ரைட்டா? அதனால் இதை நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அல்லாஹுடைய கிருபையில் விளங்கும். நான் இப்போ தப்பாக படிச்சுட்டேன். இப்படி படித்து பாருங்கள். ல எக்து பண்ண, ல எக்து பான்னி, ல எக்து புன்ன, ல தக்து புன், ல தக்து பண்ண, ல தக்து பான்னி, ல தக்து புன்ன, ல தக்து பண்ண, ல தக்து பான்னி, ல தக்து புன்ன, ல தக்து பின்ன, ல தக்து பான்னி, ல தக்து புன்ன. அதாவது இது காயிபுக்கு, இந்த ஆறு காயிபு, இந்த ஆறு வந்து முஹாத்தபு எதிராளிக்கு, இது வந்து முத்தகல்லிமுக்கு. வாஹித் தஸ்னியா ஜமா, வாஹித் தஸ்னியா ஜமா. அது முதக்கருக்கு, இது முன்னஸுக்கு. அருமையானவர்களே, இந்த அடிப்படையில் நீங்கள் சீகாவை எழுதி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு புரியும். அடுத்து ஒரே ஒரே ஒரு சின்ன பாடம் தான், நூனே ஹஃபீஃபால என்ன வரும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஏண்டா அல்ஹம்துலில்லா, இப்போ நூனே சகீலா நூனே ஹஃபீஃபா பார்த்தோம். இந்த சகீலா வேறே ஒரு மாதிரியாக இருக்குது. எங்கிட்ட சகீலா ல எக்து பண்ண, ல எக்து பான்னி, ல எக்து புன்ன, இதை நம்ம பார்த்தோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னா நூனே ஹஃபீஃபா. ஹஃபீஃபா அப்படின்னு சொன்னால் சுக்குன் பெற்ற நூனுக்கு ஹஃபீஃபான்னு சொல்லுவாங்க. அப்போ ல எக்துபன், இதில் இந்த நூனே ஹஃபீஃபா வந்து என்ன செய்யும்னா, உன் ஏரியாக்குள்ளே நான் வர மாட்டேன், என் ஏரியாக்குள்ளே நீ வரக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு ஒப்பந்தம். என்ன ஒப்பந்தம்னா அலிஃபுக்கு பின்னாடி வராது. எது எங்கே அலிஃப் இருக்கோ அதுக்கு பின்னாடி நூனே ஹஃபீஃபா வராது. பாருங்க, இல்லை எக்து பான்னி, ல எக்து பான் அப்படி வராது. அதே போல ல தக்து பான் வராது. அதே போல எங்கெல்லாம் இந்த அலிஃப்னு வருதோ அதுக்கு பின்னாடி வராது. அலிஃப் இல்லாத இடத்துல தான் நூனே ஹஃபீஃபா வரும். சரி, அந்த மாதிரி இடத்துல நாங்கள் என்ன பண்றது, அங்கே நூனே ஹஃபீஃபாவை பயன்படுத்தி ஆகணுமே அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா பயன்படுத்திக்கங்க, ஆனால் பிரயோஜனம் இல்லை. என்ன அப்ப இதுதாங்க இந்த ஆறு சீகால என்ன செய்யாது, இது வராது, வரவே வராது. அதே போல இங்க வரும் இல்லை அக்துபன் இல்லை நக்துபன். இந்த இதை நீங்க ஒரு தடவை ஸ்கிரீன்ஷாட்டு கூட அந்த வீடியோல எடுத்து வச்சுக்கிட்டு எங்க வரும் எங்க வராதுன்னு பார்த்துட்டு எந்த ஃபேலா இருந்தாலும் போட்டு பொருத்தி பாருங்க. அல்லாஹ்வுடைய கிருபையில இது உங்களுக்கு புரிஞ்சிடும். ரொம்ப ஈஸியான பாடம் தான். எனக்கு தெரிஞ்சு இந்த கிதாபுடைய உஸ்தாது என்ன சொல்ல வராரு அப்படின்னா, அந்த நூனே ஹஃபீஃபால அல்லாஹு தாலா குரான்ல ஒரு இடத்துல சொல்லிட்டான். என்ன சொல்லிட்டான்னா, ல நஸ்ஃப அம் பின் நாசியா, ல நஸ்ஃப அம் பின் நாசியா, ல நஸ் ஃப அம் பின் நாசியான்னு வருதுல, பின் நாசியா. இந்த லஸ்ஃப அம் பின் நாசியால ல நஸ்ஃப அம் அசல்ல ல நஸ்ஃப அன் ல நக்து பன்ங்கிற மாதிரி ல நஸ்ஃப அம் ல நஸ்ஃப அன்னு தான் வரும். எப்போ இந்த பாவோட சேருதோ இது தன்மீனா என்ன செஞ்சிடும், மாறிடும். அதனால அந்த இடத்துல நூன் இல்லாம போயிடும். ல நஸ்ஃப அம் பின் நாசியா, அந்த குரான்ல நம்ம ஓதுறோம்ல, அசல்ல ல நஸ்ஃப அன் பின் நாசியா. இப்ப ல நஸ்ஃப அன்னு வந்து என்ன செஞ்சிருது, விழுந்துருது. ஆனா இந்த விஷயத்தை புரிய வைக்கிறதுக்காக வேண்டி நூனே ஹஃபீஃபாவை வந்து நமக்கு நடத்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஆனா நூனே சக்கீலாவோ நூனே ஹஃபீஃபாவோ நமக்கு பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்மள்ட்ட எந்த விஷயத்துலையும் உறுதி இல்லாததுனால, எதிர்கால விஷயத்துல எதிர்காலத்துல எது நடக்குதுன்னு உறுதி இருக்கோ அங்கதான் என்ன செய்யப்படும், இந்த இது பயன்படுத்தப்படும். அதனால இந்த பாடத்தை வந்து அல்லாஹுடைய கிருபையில புரிஞ்சா சந்தோஷம், புரியலைன்னா நீங்க ரொம்ப அதை பத்தி இது பண்ணிக்க தேவையில்லை, ஒரி பண்ணிக்க தேவையில்லை. அடுத்த அடுத்த பாடங்கள்ல இன்ஷால்லா நம்ம பார்ப்போம். இது ரொம்ப ஈஸியான பாடம் தான். யாராவது அந்த இடத்த மட்டும் பார்த்துக்கங்க. பாருங்க, ல எக்துபன், ல எக்துபுன், எக்துபுன்னுங்கிறதுக்கு எக் எக்துபன், தக்துபுன், அதே போல இங்கேயும் புண்ணுன்னு வரும். அதே போல ல தக்துபுன்ன சி ல ல தக்துபின்னுங்கிற வர வரும்போது இங்கே ல ல தக்துபின் அப்படின்னு வரும். அதே போல ல தக்துபன்னுன்னு வரும். இது என்ன வருமோ அதே தான் இங்கே என்ன செய்யும், வரும். இதுதாங்க இந்த பாடம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் நம்ம விரிவாக வேற ஒரு பாடத்தோட சந்திப்போம். அசைத்திற்குரிய தமிழ் சொந்தங்களே, இதுவரைக்கும் நம்ம பார்த்த பாடம் அது கிட்டத்தட்ட மீள் பார்வைக்கு அடுத்து நம்ம வந்து ஒரு எட்டு நாள் கழித்து இன்றைக்கி தான் மீள் பார்வை திருப்பியும் போக போகிறோம். இதுவரைக்கும் படித்த பாடத்தை மீண்டும் பார்த்து அந்த உதாரணத்தோடு நம்ம என்ன செய்வோம், எழுதுவோம். இப்போ நேற்று நம்ம பார்த்த அந்த பாடம் இருக்கே, லாமே தாரிஃப் அப்படிங்கிற அந்த பாடம், அதாவது லாம் நூனை கொண்டு தாக்கி செய்யக்கூடிய லாமே தாரிஃப்னு சொல்லிட்டேன். லாம் தாக்கீதை கொண்டு செய்யக்கூடிய அந்த பாடத்துக்கு ஒரு உதாரணத்தை நம்ம எழுதுவோம். அர் ரிஜாலுல் மௌசு சிபத்துமா, அர் ரிஜாலுல் கவியூன், அர் ரிஜாலுல் கவியூன ல எஜி எஜி உன்ன, ல எஜி உன்ன மினல் அமாக்கினில் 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 கவியத்தி கவியத்தி.
இப்போ அர்-ரிஜாலுல் கவியூன அப்படின்னு சொன்னால் மௌசூ சிஃபத்து. அர் ரிஜாலுல் கவியூன அப்படின்னு சொன்னால் என்னது? அது மௌசூஃப் சிஃபத், அதாவது பலமுள்ள மனிதர்கள், பலமுள்ள மனிதர்கள். இல்லை எஜி எஜி உன்ன, எஜி உன்ன அப்படின்னு சொன்னால் ஜா எஜி உனா வந்தார்கள் அப்படின்னு அர்த்தம். ஜா எஜி உனா வந் வருவார்கள்னு அர்த்தம். அப்போ இல்லை எஜி உன்ன அப்படின்னு சொன்னால் அவர்கள் என்ன செய்வார்கள்? கட்டாயம் வருவார்கள். மினல் அமாக்கினில் கவியத்தி, பலமுள்ள இடத்திலிருந்து வருவார்கள். இது உங்களுக்கு இப்படி சொன்னால் புரியாதுன்னு நினைக்கிறேன். இப்போ சரியாக புரிகிற மாதிரி சொன்னோம்னா powerful people come from powerful places, அதாவது ப பலமுள்ள மனிதர்கள் பலமான இடத்திலிருந்து வருவார்கள். இப்போ இல்லை எஜி உன்ன கம்பல்சரி என்ன செய்வாங்க? வருவாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து ஜா எஜி உ. இப்போ வந்து அந்த எஜி ஊன அப்புறம் அந்த நூனே தஸ்தீது வர்றதுனால எஜி உன்ன, அதாவது powerful people come from powerful places. அப்போ இந்த மாதிரி விஷயத்துக்கு உதாரணம் சொல்கிறதுக்காக வேண்டி இதை நீங்கள் பயன்படுத்திடக்கூடாது. உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக வேண்டி அந்த லாம் தாக்கீது நூன் தாக்கீது சேருவதை கொண்டு என்ன மாற்றம் ஏற்படும் புரிகிறதுக்காக வேண்டி இந்த உதாரணம். ஆக எஜ்ஜி அண்ணன் சொன்னால் ஒரு நபர், எஜ்ஜி உண்ணன்னு சொன்னால் பல நபர்கள் வருவதற்காக சொல்லப்படும். இப்போ இதில் நம்ம ஒரு தர்க்கி வச்சு பார்ப்போம். அர் ரிஜாலுல் கபியூன அப்படிங்கிறது மௌசூஃபு சிஃபத்து. மௌசூ சிஃபத்து என்ன? இதுவும் ஜமாவாக இருக்குது, இதுவும் ஜமாவாக இருக்குது. இது வந்து ஜமா முக்கசர், இது ஜமா சாலிம். ரெண்டுமே ஜமால ஒற்றுமையாக இருக்குது. அதே போல் ஊனை இதே அது முத முபுத்ததாவாக இருக்கிறதுனால அது ரஃபாவுடைய காலத்தில் இருக்கும், அதுவும் என்ன செஞ்சிருக்கு? ஒற்றுமையாக இருக்குது. இல்லை எஜ்ஜி உண்ணங்கிறது வந்து ஹபர், ஏன்னா அவர்கள் கம்பல்சரி என்ன செய்வாங்க? கம் ஃப்ரம் அங்கிருந்து வந்தே தீருவார்கள் அப்படிங்கிற அந்த இடத்துல இருக்கக்கூடிய சமயத்தில் எஜ்ஜி அன்ன எஜ்ஜி ஆன்னி எஜ்ஜி உன்ன இல்லை தஜி அண்ண இல்லை தஜி ஆன்னி அப்படின்னு வரும், தஜி நான்னி அப்படின்னு வரும்ல, அது மாதிரி இல்லை எஜி உன்ன வருவார்கள். மினல் அமாக்கினில், அமாக்கினில் அப்படிங்கிறது வந்து என்னவா இருக்குது? கைராக்கில் ஜமாவா இருக்குது. கைராக்கில்னா திரு நான் அடிக்கடி நான் வந்து அரபியில் சொல்கிறதுனால உங்களுக்கு வந்து அது என்னன்னு மட்டுப்படாமல் கூட போகலாம். ஏன்னா ஒரு தடவை சொன்னதானே. ஆக்கில் அப்படின்னு சொன்னால் உயர்திணை, ஆக்கில் அப்படின்னு சொன்னால் உயர்திணை, மனிதர்களுக்கு மட்டும் சொல்கிறது. மனிதன் அல்லாத எல்லாத்துக்கும் கைராக்கில்னு சொல்லுவாங்க. கைராக்கில்னா அக்ரிணை, மனிதன் அல்லாத எல்லாத்துக்குமே என்ன செய்வாங்க? அக்ரிணை. இப்போ அமாக்கின்ங்கிறது வந்து என்னது? அக்ரிணை. இப்போ அக்ரிணை பன்மையாக வருமா? ஆனால் மக்கான்னா ஒரு இடம், மக்கான்னா ஒரு இடம், அமாக்கின்னா பல இடம். அப்போ அமாக்கின் அப்படின்னு சொன்னால் பல இடங்கள் அப்படின்னு இப்போ பிளேசஸ் அப்படின்னு வரக்கூடிய சமயத்தில் கைராக்கில் ஆயிடுது. கைராக்கில்ல ஜமாவா ஆயிடுது. கைராக்கில் மக்கான்ங்கிறது இடம், இடங்கிறது அக்ரிணை. அக்ரிணையில் கைராக்கில்ல ஜமாவா அமாக்கின் வர்றதுனால இதனுடைய சிஃபத் என்னவா இருக்கணும்? கவியானி கவியூனன் வராமல் அல் கவியத்தி அப்படின்னு என்ன செய்யுது? கவியினன் வராமல் அல் கவியத்தின்னு வருது. அப்போ மௌசூஃப் கைராக்கில் ஜமாவா இருந்தால் சிஃபத்து வாஹிது முன்னஸா தான் வரும். இது வந்து என்ன இருக்காது, தஸ்னியாவாவோ ஜமாவோ வராது. அப்போ மௌசூஃபுக்கும் சிஃபத்துக்கும் இந்த கைராக்கில் ஜமால மட்டும் ஒற்றுமையாக இருக்காது. மற்றதில் வந்து ரிஜாலுங்கிறது பன்மை, கவியுன்னங்கிறது பன்மை. ஆனால் இதுவுமே பிளேசஸ்ங்கிறது பன்மை, ஆனால் கவியத்திங்கிறது ஒருமை. அப்போ கைராக்கில் ஜமாவாக அக்ரிணை பன்மையாக வறுமையானால் அதனுடைய சிஃபத்து என்ன செய்யணும்? வாஹித் முன்னஸா தான் கொண்டு வரணும். அப்போ ரிஜாலுல் கவியூன எஜி உன்ன மினல் அமாக்கினில் கவியத்தி. இது மாதிரி நீங்கள் வந்து உதாரணங்களை எழுதி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அல்லாஹுடைய கிருபையில் அந்த லாமே தாக்கிது நூனே தாக்கிது என்ன செஞ்சிடும், உங்களுக்கு விளங்கிடும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.